சாலை விபத்தில் மூளைச்சாவடைந்த வாலிபரின் உடல் உறுப்புகள் தானம். நாமக்கல் மாவட்டம் வெப்படை அடுத்த ரங்கனூர் பகுதியைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் சந்திரசேகர் என்பவரின் ஒரே மகன் பிரசாந்த் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு அரசு வேலைக்காக குரூப் 4 தேர்வுக்கு படித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 18ஆம் தேதி விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று மூளைச்சாவு அடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து உடல் உறுப்பு தானத்திற்காக பெற்றோரிடம் மருத்துவர்கள் அணுகினர். அதற்கு பெற்றோர்கள் உடல் உறுப்பை தானம் தருவதாக ஒப்புக்கொண்டனர். பின்னர் பிரசாந்தின் சிறுநீரகம், கல்லீரல், கருவிழி உட்பட உறுப்புகள் தானமாக எடுக்கப்பட்டது. இதில் 2 சிறுநீரகங்களில் ஒன்று கோவைக்கும் மற்றொன்று சேலத்திற்கும் வழங்கப்பட்டது. இதேபோல் கல்லீரல் சென்னைக்கும் கருவிழி சேலம் அரசு மருத்துவமனைக்கும் வழங்கப்பட்டது. இதனையடுத்து இன்று காலை சேலம் அரசு மருத்துவமனையில் பிரசாந்தின் உடலுக்கு சேலம் அரசு மருத்துவமனை முதல்வர் மணி, கண்காணிப்பாளர் தனபால், மருத்துவர்கள், செவிலியர்கள், பயிற்சி செவிலியர்கள், துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்டோர் மலர் மாலை அணிவித்து அரசு மரியாதை செலுத்தினர். அஞ்சலி செலுத்தும் போது பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் கண் கலங்கிய காட்சி சோகத்தை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து பிரசாந்தின் உடலை அவரது சொந்த ஊருக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது.